ரெடி பண்ணுற வர்மி கம்போஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டை வச்சு நம்ம எப்படி கம்போஸ்ட் ரெடி பண்ணுறோம், அது எப்படி நம்ம செடிக்கு யூஸ் பண்ணுறோம், அது போடுறதால என்ன வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் கார்டன்லேயே வரணும்னா நம்ம வீடியோவை பாருங்கள். நாங்கள் தினமும் ஒவ்வொரு பொருளை பற்றி நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். கத்திரிக்காய் நாளைக்கு வந்து கத்திரிக்காய் பற்றி போடுறேன், ஒரு நாளைக்கு முருங்கை முருங்கைக்கீரை முருங்கை மரத்தை பற்றி போடுறேன். இந்த மாதிரி நம்ம வீடியோவில் என்னென்ன வருது, நம்ம செடிங்களை பற்றி நீங்கள் தெ நம்ம செம்பருத்தி செடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவை நான் சீக்கிரமாக முடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மறுபடியும் மழை வந்துடுச்சு, காலையிலேருந்து மழை பேஞ்சுனே இருக்குது. அதனால நம்ம இன்னைக்கு இப்போ சீக்கிரமாக முடிக்கிறோம். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் தினமும் பார்க்கணுன்னா நம்ம கார்டனில் எப்படி நம்ம எதை இந்த உரம் கொடுக்குறோம், எப்படி தண்ணி ஊற்றுறோம் சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னாக்கா காலையில் எட்டு மணிக்கு நம்ம வீடியோ வந்துடும். எட்டு மணிக்கு நம்ம வீடியோ பாருங்கள். அதை பார்த்து நீங்களும் உங்கள் கார்டனுக்கு அந்த மாதிரி செய்யலாம். அதுக்காக பழைய சோறு கலந்த தண்ணி நம்ம ஊற்றும் போது அதில் நிறைய காய் வைக்கும், பூ வைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு செடிக்கும் நம்ம என்ன உரம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு டெய்லி நம்ம ஒரு ஒரு செடியாக நம்ம உங்களுக்கு காட்டுறோம். அந்த மாதிரி நீங்களும் தெரிஞ்சுன்னு உங்கள் வீட்டில் இருக்கிற செடிங்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் டெய்லியும் பார்க்கணுன்னா காலையில் எட்டு மணிக்கு ரெடியாக இருங்க நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.